ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் Caroline. Welcome to Rich Food சமையல். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து பாஸ்தா தாங்க செய்ய போகிறோம். அது வந்து சிக்கனை வச்சு பாஸ்தா செய்ய போகிறோம். அது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே கீழே இருக்க பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் பெரிய கடாய் வச்சுருக்கேன். அது கூடவே கொஞ்சம் பட்டர் சேர்த்து கொஞ்சம் கூடவே கொஞ்சம் தேவையான அளவு நான் ரீஃபைண்ட் ஆயிலும் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு தேவைன்னா எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அது கூட இப்போ நம்ம வந்து
கொஞ்சோண்டு சீரகம் போட்டுக்கலாம். இடிச்ச பூண்டு கொஞ்சம். இந்த பூண்டு வந்துங்க இடிச்சு போட்டா எண்ணெயில வந்து பூண்டோட வாசனை இதுல ஈஸியா கிடைக்குங்க. அதுக்காக தான் பூண்டோட வாசத்துக்காக நம்ம எண்ணெயில வந்து நல்லா இடிச்சு பூண்டை போட்டுக்கிட்டோம்னா நல்லா வாசனை கிடைக்கும். கொஞ்சம் பெரிய வெங்காயம் அரிஞ்சு இதுல சேர்த்துக்கிறேன். நல்லா கட்டினா போதுங்க. அப்புறம் வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். முட்டைகோஸ் ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். கேரட் ஒரு கைப்பிடி. காய்க்கு தேவையான உப்பை நம்ம வந்து இப்ப சேர்த்துக்கலாம். இது வந்து பாஸ்தா ரெண்டு பாக்கெட்டுங்க. நான் வேக வச்சு உப்பு உப்பு எண்ணெயும் சேர்த்து வேக வச்சு வச்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம இது கூட இதுல சேர்த்துக்க போறோம். போட்டா கட் பண்ணிடணும். நம்ம வந்து சிக்கனை வேக வச்சு எடுத்து வச்சிருக்கோம். இதை வந்து நம்ம இதுல வந்து இப்ப பாஸ்தா கூட சேர்த்துக்க போறோங்க. சிக்கன் பாருங்க நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி வெந்தோடனே நம்ம சிக்கன் கூட இப்ப சேர்த்து விட்டுறலாம். இப்ப இந்த சிக்கனை வந்து நம்ம பாஸ்தாக்குள்ள சேர்த்து விட்டுறலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுருவோம். இது வந்து soya sauce, chilli sauce, tomato சாஸுங்க எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் இதையும் இது கூட சேர்த்துக்குவோம். அப்பதான் வந்து கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் இருக்கும், நல்லா இனிப்பாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டா இருக்கும். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பூண்டு பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்னா கிளறி விட்டுக்கோங்க. லாஸ்டா குடமிளகா சேர்த்துக்கலாம். மேலால கொஞ்சம் மல்லிக்கீரை போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சிக்கனை கொஞ்சம் பொரிச்சு போட்டிருக்கேன். அதையும் இது கூட நம்ம சேர்த்துக்க போறோம். வேக வச்சது கொஞ்சம் பொரிச்சது கொஞ்சம்னு போட்டாதான் ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கும். பார்க்கவே இந்த பாஸ்தா வந்து பாஸ்தா சாப்பிட ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
நல்லா அந்த பாஸ்தாவை அப்படியே கிளறி விட்டுக்கலாம். இந்த சிக்கனை நம்ம பெருசு பெருசா போட்டா அதை எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதுக்காக தான் நான் முழுசா போட்டிருக்கேன். நீங்க சின்ன சின்ன பீஸாவும் வெட்டி போட்டுக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சிக்கன் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. நம்ம டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போமா? நம்ம சிக்கன் நம்ம நம்ம சிக்கன் பாஸ்தா எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணுவோமா? வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லா வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அருமையா இருக்கு. நீங்களும் வீட்டுல செஞ்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.